والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. فنقول: اللهم صل وسلم على محمد وعلى آل محمد. وقال النبي صلى الله عليه وسلم: إذا نسيتم شيئا فصلوا علي تذكروه إن شاء الله، أو كما قال عليه الصلاة والسلام. உஸ்மானிகள் பேரவை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற உஸ்மானிகள் சங்கம நிகழ்ச்சியினுடைய முதல் அமர்வாக இருக்கிற பரக்கத்து பொருந்திய இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அமர்ந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சங்கைமிக்க உஸ்தாதுமார்கள், நம்முடைய மஜ்லிஸ் உலமாவுடைய நிர்வாக பெருமக்கள், உறுப்பினர்கள், உஸ்மானி சகோதரர்கள், வருங்கால உஸ்மானிகளான மாணவ கண்மணிகள், வந்திருக்கிற அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் எத்தனை முறை ஸலவாத்து சொல்லுகிறோம்? எண்ணிக்கை முக்கியமல்ல, நாயகத்தை எண்ணி எண்ணி சொல்லுகிறோமா? எண்ணிக்கை முக்கியமல்ல, நாயகத்தை எண்ணி எண்ணி சொல்லுகிறோமா? இதயம் முழுக்க அவர்களுடைய அன்பை நிரப்பிக் கொண்டு சொல்லுகிறோமா? காதுகளை தோய்ந்து போய் சொல்லுகிறோமா என்பதுதான் மிக முக்கியமானது. அல் இசாபா கிதாபில அழகான ஒரு ஹதீஸு. அபூ காயில் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் ஸல்ல அலைய குல்ல யௌமின் ஸலாச மிரார் வ குல்ல லைலா ஸலாச மிரார் ஹுப்பன் அவ் ஷௌகன் இலைய கான ஹக்கன் அலல்லாஹ் ஐ யக்ஃபிர லஹு துனூபஹு தாலிகல் யௌம் வ தில்கல் லைலா. என் மீது காலையிலே 3 முறையும் மாலையிலே இரவிலே 3 முறையும் ஒவ்வொரு நாளும் யார் ஸலவாத்து சொல்வாரோ அவர் ஸலவாத்து சொல்கின்ற பொழுது பிரியத்தோடு சொல்ல வேண்டும், காதல் உணர்வோடு சொல்ல வேண்டும். அப்படி யார் சொல்கிறார்களோ அவர்களை மன்னிப்பது அன்றைய நாள் முழுக்க அவர் செய்த அத்துணை பாவங்களையும் மன்னிப்பது அல்லாஹ்வின் மீது கடமையாகிவிட்டது என்று சொன்னார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, நபியின் மீது மஹப்பத்தோடு பிரியம் பொங்க, காதல் பொங்க, இதயம் குளிர மகிழ்ச்சியோடு நபியினுடைய உணர்விலே இரண்டர கலந்து நபியின் மீது நாம் ஸலவாத்து சொன்னால் இந்த உலகத்திலேயே நபியினுடைய உதவியை நேரடியாக பெறலாம் என்பதற்கு இங்கே நாம் ஓதவிருக்கிற புர்தா ஷரீஃப் எப்படி ஆதாரமோ அது போன்ற இன்னொரு ஆதாரம் தருகிறேன், கேளுங்கள். தபகாத்துல் அவுலியா கிதாபில் வருகிறது. அபுல் ஹைர் ரஹ்மத்துல்லாஹ் மதீனாவுக்கு போகிறார்கள். சொல்கிறார்கள், நான் 3 நாட்களாக சாப்பிடவில்லை, பசியோடு இருந்தேன், பட்டினியோடு இருந்தேன், எனக்கு எந்த உணவும் கிடைக்கவில்லை. பசியோடு காலியான வயிறோடு இதயம் முழுக்க நாயகத்தை நிரப்பிய உள்ளத்தோடு, வயிறு காலி, இதயம் முழுக்க ரசூலுல்லாஹ் நிறைந்திருக்கிறார்கள். அந்த காதல் பேர் உணர்வோடு நான் ஜியாரத்துக்கு சென்றேன். ஃபசல்லம்து அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நான் சலாம் சொன்னேன். அவர்களுக்கு அருகிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்க அபூபக்கர் சித்திக், ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவருக்கும் சலாம் சொல்லிவிட்டு நான் சொன்னேன், வகுல்து அன லைஃபுக்குல் லைலத்தி, வகுல்து அன லைஃபுக்குல் லைலத்தி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் பசியோடு வந்திருக்கிறேன் நாயகமே, எனக்கு எங்கேயுமே உணவு கிடைக்கவில்லை நாயகமே, என்னை உங்களுடைய விருந்தாளியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உங்கள் விருந்தாளியாக நான் வந்திருக்கிறேன் என்று நபிக்கு சலாம் சொல்லிவிட்டு என்னுடைய பசி உணர்வையும் நாயகத்திற்கு தெரிவித்து விட்டு ரவுதாக்கு அருகிலே அமர்ந்திருக்கிற மெம்பருக்கு பக்கத்திலே நான் படுத்துக் கொண்டேன். கண் அயர்ந்து விட்டேன். ஃபரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் மனாமி, என் கண்ணிலே நாயகம் வந்தார்கள், என் கல்விலே நாயகம் இருந்ததால் கண்ணுக்கு முன்னால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே வந்தார்கள். வசித்தீகுன் யமீனிஹி வல் ஃபாரூகுன் ஷிமாலிஹி வ அலியுன் பைன யதைஹி, வலது புறத்திலே அபூபக்கர் இருக்கிறார், இடது புறத்திலே உமரே ஃபாரூக் இருக்கிறார், அருமை நாயகத்திற்கு முன்னால் ஹஸ்ரத் அலி இருக்கிறார். ஃபஅர்ரகனி அலியும்,
وأمره عثمان إلى
ஹஸ்ரத் அலி அவர்கள் நபிக்கு முன்னால் நின்ற ஹஸ்ரத் அலி அவர்கள் என்னை காலால் அசைத்தார்கள். ஃபஅர்ரகனி அலியும், ஹஸ்ரத் அலி காலால் அசைத்து என்னை எழுப்பினார்கள். கும் கத் ஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபுல் கைரே, நாயகம் வந்து விட்டார்கள், நீங்கள் கூப்பிட்ட நாயகம் வந்து விட்டார்கள், நீங்கள் இதயம் முழுக்க நிரப்பிக் கொண்டிருந்த நாயகம் வந்து விட்டார்கள், எழுந்து நில்லுங்கள் என்று ஹஸ்ரத் அலி சொல்ல, சுபஹானல்லாஹ், நான் எழுந்தின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முசாஃபா செய்தேன், கட்டி அணைத்தேன். கண்மணி நாயகத்திற்கு நெற்றியிலே முத்தமழை பொழிந்தேன், முத்தம் கொடுத்தேன். அருமை ரசூலுல்லாஹ் ஃபதபக இலைய ரகைபன், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே வந்த ரசூலுல்லாஹ், நாயகமே என்னை விருந்தாளியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சியாரத்தின் போது சொன்னேனே அல்லவா, ரசூலுல்லாஹ் கனவிலே வந்து ஒரு ரொட்டியை கொடுத்தார்கள். வந்தது கனவிலே, ரொட்டியை தந்தது கனவிலே. ஃபஅக்கல்து நிஸ்ஃபஹு, பாதி ரொட்டியை நான் சாப்பிட்டேன், மீதி ரொட்டியை கையில் வைத்திருந்தேன். கனவிலே வந்து கொடுத்த ரொட்டியிலே பாதியை சாப்பிட்டேன், மீதி கையிலே. சுப்ஹானல்லாஹ். ஃபன்தபஹது ஃபைதா யதி ஃபைதா ஃபி யதி நிஸ்ஃபஹு. கண் விழித்து பார்த்தேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே வந்து கொடுத்த ரொட்டி பாதியை சாப்பிட்டேனே, இன்னொரு பாதி என் கையிலே இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் வந்தார்களா நேரடியாக வந்தார்களா என்று வியக்கும் அளவுக்கு பாதி ரொட்டியை நான் கையிலே பெற்றுக்கொண்டேன் என்று அபுல் ஹைர் ரஹ்மத்துல்லாஹ் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ்விடத்தில் ஒரு சஹாபி வருகிறார். ஃபஷக்கா இலைஹி ஃபக்ர, நபி இடத்திலே வறுமையை முறையிட்டார். வல்ல நபியே, என் வறுமை நீங்க செல்வம் செழிக்க அல்லாஹ்வின் தூதரே ஒரு வழிகாட்ட மாட்டீர்களா நாயகமே என்று அந்த சஹாபி ரசூலுல்லாஹ்விடத்தில் சொல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொன்னார்கள், இதா தகல்த மன்சிலக ஃபசல்லிம் இன் கான ஃபீ அஹதுன் வலம் யகுன் ஃபீஹி சும்ம சல்லிம் அலைய வகரஹ குல் ஹுவல்லாஹு அஹத் மர்ரத்த வாஹிதா. எப்போதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு செல்வீர்களோ அப்போதெல்லாம் சலாம் சொல்லுங்கள், வீட்டில் யாராவது இருந்தால். யாருக்கும் இல்லையானால் அஸ்ஸலாமு அலைனா வாலா இபாதில்லாஹி ஸாலிஹின் சொல்லுங்கள். அதற்கு பிறகு சும்ம சல்லிம் அலைய அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று என் மீது ஒரு முறை சலாம் சொல்லுங்கள், ஸலவாத்து சொல்லுங்கள். அதற்கு பிறகு சூரத்துல் இஹ்லாஸை ஒரு முறை ஓதிவார்கள். ஃபஃஅல ரஜுலு, இந்த செய்தியை அந்த சஹாபி என்றைக்கு கேட்டாரோ அன்றைக்கே செய்தார். நாயகமும் நபியின் ஹதீஸை என்றைக்கெல்லாம் முதல் முறையாக படிப்போமோ அன்றைக்கே அமல் செய்துவிட எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இன்று முதல் தௌஃபீக் செய்வானாக. அந்த சஹாபி அமல் செஞ்சாரு. அல்லாஹ் என்ன செஞ்சா தெரியுமா? ஃபஅதரல்லாஹு அலைஹி ரிஸ்க வஅலா ஜீரானிஹி வ கராபத்திஹி. அல்லாஹ் அவருக்கும் செல்வத்தை கொட்டி கொடுத்தான். அவர் செய்த இந்த அமலால், அவர் சொன்ன இந்த செலவாத்தால் அவருடைய அண்டை வீட்டார்களுக்கும் அல்லாஹ் செல்வத்தை கொட்டி கொடுத்தார். உறவினர்களுக்கும் அல்லாஹ் தாலா செல்வத்தை வாரி வழங்கினார். இம்தாவுல் அஸ்மா நபியினுடைய வரலாற்று நூலிலே அருமையான இந்த வரலாறு வருகிறது. அபூபக்கர் MOHAMMED இப்னு உமர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய உஸ்தாது பெருந்தகை இப்னு அபி, என்னுடைய உஸ்தாது பெருந்தகை இப்னு முஜாஹித் ரஹ்மஹுல்லாஹ் அவர்களுடைய பாட அறையிலே, பாட ஹாலிலே நான் இருந்தேன். அல்லாமா ஷிப்லி ரஹ்மஹுல்லாஹ் அவர்களை சந்திப்பதற்காக வந்தார்கள். ஷிப்லி ரஹ்மஹுல்லாஹ் அக்காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய இறைநேசர். ஷிப்லி ரஹ்மஹுல்லாஹ் வந்தவுடனே ஃபகாம இலைஹி இப்னு முஜாஹித் வஆனகஹு வகப்பல ஐனைஹி. அல்லாமா ஷிப்லி ரஹ்மஹுல்லாஹ் அவர்களை எழுந்தின்று என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை வரவேற்றார்கள். சலாம் சொல்லி முஆனகா செய்து கட்டி அணைத்து நெற்றியிலே முத்தம் கொடுத்தார்கள், உபசரித்தார்கள், பேசினார்கள். அதற்கு பிறகு ஷிப்லி ரஹ்மஹுல்லாஹ் போயிட்டாங்க. போன பிறகு என்னோட உஸ்தாது இப்னு முஜாஹித்ல நான் கேட்டேன், அவர் ஒரு சாமானிய மனிதர் தானே, சாதாரண கோலத்தில் இருக்கிறார், சாமானிய தோற்றத்தில் இருக்கிறார், இந்த ஊர்ல யாரும் அவர் பெருசா கண்டுகொள்வது இல்லை. ஆனால் அவரை தாங்கள் கண்டவுடனே கொண்டாடினீர்களே, எழுந்து நின்று வரவேற்று முத்தமழை பொழிந்தீர்களே, ஏன் அவருக்கு இத்தனை பெரிய கண்ணியத்தை தந்தீர்கள்? அழகா சொன்னாங்க இப்னு முஜாஹித் ரஹ்மஹுல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், நான் செய்த காரியம் என்ன தெரியுமா? ஃபஅல்து பிஹி கமா ரஅய்து ரசூலல்லாஹ் ஃபஅல பிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிபிலிய கனவுல பார்க்கும்போது இதைத்தான் செஞ்சாங்க, அதைத்தான் நான் செஞ்சேன். ஒரு கனவு கண்டேன், கண்மணி நாயகத்தை கனவிலே கண்டேன். அந்த கனவிலே ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள், ஷிபிலி வருகிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்று ஷிபிலிக்கு வரவேற்பு கொடுத்தார்கள், கட்டி அணைத்தார்கள், முத்தம் கொடுத்தார்கள். அப்போது நான் நபியிடத்தில் கேட்டேன், யா ரசூலுல்லாஹ், இத்தனை பெரிய இறை நெருக்கம் அவருக்கு எப்படி கிடைத்தது என் தங்களிடத்தில் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்னஹு லம் யுஸல்லி ஸலாத்தன் ஃபரீதா இல்லா வ யக்ரஹு லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் வ யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி யா முஹம்மத். ஷிபிலி ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னால் கவனமாக கேளுங்கள், நாயகம் கனவில் வருவதற்கான தகவல், ரசூலுல்லாஹ் வந்து முசாஃபஹா செய்வதற்கு வேண்டிய செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மை கட்டி அணைப்பதற்கு நேரடியாக வருவதற்கு ஒரு அருமையான செய்தி. ஹஸ்ரத் ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹ் அவர் கனவுல ரசூலுல்லாஹ் வந்து ஷிபிலிக்கு முத்தம் கொடுத்தாங்கன்னா அவர் கனவுல ரசூலுல்லாஹ் வராம இருந்திருப்பாங்களா? அல்லாமா ஷிபிலி ஒவ்வொரு ஃபர்தான ஐவேளை தொழுகைக்கு பின்னால லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் சூரா தௌபாவுடைய கடைசி வசனங்களை, 2 வசனங்களை ஓதுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி யா முஹம்மது என்று அவர் எனக்கு 3 முறை சலாச மிரார், 3 முறை ஸலவாத்தும் சொல்கிறார். இந்த அமலை கொண்டு தான் அவர் இந்த இடத்துல இந்த நெருக்கத்தை பெற்றுக்கொண்டார் என்று சொன்னார்களாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அருமையான நபர்களே, கசாயிசுல் குப்ரா கிதாபில் வரக்கூடிய ஒரு அழகான ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஸல்ல அலைய ஸலாத்த வாஹிதா குதியத்து லஹு மியத்து ஹாஜா. அற்புதமான ஹதீஸ். என் மீது யார் ஒரு முறை ஸலவாத்து சொல்வார்களோ அவருக்கு 100 தேவைகள் நிறைவேற்றி தரப்படும். ஒரு முறை ஸலவாத்து சொன்னால் 100 தேவை, 10 முறை ஸலவாத்து சொன்னால் 1000 தேவை, 100 முறை ஒரு நாளைக்கு ஸலவாத்து சொன்னால் 10,000 தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருகிறான். நபியின் மீது இரவெல்லாம் பகலெல்லாம் காதல் உணர்வோடு இஷ்கு நிறைந்த இதயத்தோடு கடைசி மூச்சு அடங்கும் வரையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி யா ரசூலல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி யா ரசூலல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டு இருக்கு. கலிமா சொல்லி நபியின் மீது ஸலவாத்து சொல்லி கடைசி மூச்சு அடங்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கஸீரா. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.